வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே நாளில் 10,000 11,000 உயர்ந்துட்டு இருக்க வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் மட்டும் 15,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. இதற்கு சற்றும் சலிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் இதுவரை 5,000 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த அதிரடியான விலை உயர்வுக்கு காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்த வேலையில் மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 114 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உயர்வுள்ள இருக்க வெள்ள ஒரு கிலோ கட்டி வெள்ளி, அதாவது பார் வெள்ளியோட விலை 1,14,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 5000 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் இது வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்குதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே வேளை 24 தங்கத்தோட விலை மீண்டும் புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் 9,098 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,784 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 2500 சரிவுன்னு பார்க்குறப்போ 3000 3500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,340 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. இந்த மாதத்துலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க வேலையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 66,720 ரூபாய் அப்படிங்கிற வந்து அதிரடியான உச்சத்தில் காணப்படுற விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் மட்டும் 15,500 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் மேலும் சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 2300 2400 வரைக்கும் சரிவுன்னு பார்க்குறப்ப 2900 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த திடீர் உயர்வுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் வரி விதிப்பதும் இதற்கு மற்ற நாடுகள் பதிலடி வரியை விதிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுவதே முக்கியமான காரணம். இந்த அச்சத்தின் காரணமாகவே பல்வேறு நாடுகள் தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன முதலீட்டாளரும். இதனாலேயே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு கொண்டு வருகிறது.